வீட்டிலிருந்து கிளம்பும் ஐயப்ப பக்தர்கள் தேங்காய் உடைப்பது ஏன் தெரியுமா? அதாவது கல் முள் பாதைகளில் தன்னை நாடி வரும் பக்தர்களை ஐயப்பன் பத்திரமாக பார்த்து கொண்டு அவர்களை வீட்டிற்கு திரும்ப அனுப்புகிறார். ஆனால் வீட்டை விட்டு கோயிலுக்கு ஆண் சென்று விட்ட பிறகு அவருடைய குடும்பத்தினர் தனியாக இருப்பார்கள். எனவே அவர்களை எப்படி பாதுகாப்பது என யோசித்த ஐயப்பன் கருப்பசாமியிடம் போய், கருப்பா, என்னை நாடி வரும் பக்தர்களை நான் பார்த்துக் கொள்கிறேன். அவர்களது குடும்பத்தினரை நீ பத்திரமாக பார்த்துக்கொள். அவர் வந்தவுடன் நீ திரும்ப வந்துவிடு என்றாராம். அதற்கு கருப்பன், அவர் சபரிமலைக்கு செல்வதும் வீடு திரும்புவதும் எனக்கு எப்படி தெரியும் என்றாராம். அதற்கு ஐயன், சபரிமலைக்கு செல்லும் போது வீட்டிலிருந்து கிளம்பும் பக்தர்கள் தேங்காய் உடைப்பார்கள். அந்த சப்தத்தை கேட்டு நீ அவர்கள் வீட்டை விட்டு புறப்பட்டதை தெரிந்து கொள். அதுபோல் சன்னிதானத்திலிருந்து வீட்டுக்கு வந்ததும் ஒரு தேங்காய் உடைப்பார்கள். அப்போது நீ திரும்பி வந்துவிடு என்றாராம். இதனால் தான் இன்றும் பக்தர்கள் தேங்காய் உடைக்கும் பழக்கம் இருக்கிறது.